Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கேட்க மட்டுமே தெரிந்த காதுகளும் பதில் பேசாத வாயும் எப்போதும் எல்லோருக்கும் தேவைப்படுகின்றன. காயம்பட்ட இதயத்தை ஆற்றிடலாம், ஆனால் அன்பெனும் ஆயுதத்தால் கிழித்த இதயத்தை எந்த ஆறுதல் நூல் கொண்டு தைத்தாலும் மாறாது மாறாது காயங்களும் அதன் வலிகளும். இந்த உலகில் வலிமையானவரை காண வேண்டுமா? உங்கள் வீட்டு கண்ணாடி முன் நின்று பாருங்கள். ஆம், உங்களை விட வலிமையானவர் இந்த உலகில் யாரும் இல்லை என நம்புங்கள். உங்களை நீங்களே ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதீர்கள். நீ அறிமுகமான போது என்னிடம் அன்பை எதிர்பார்த்து எப்படி பேசினாயோ அதை நான் இன்றும் மறவேன். நானும் அப்போது வைத்த அன்பு மாறாமல் அதே அன்போடு எப்போதும் அப்படியேதான் இருக்கிறேன். உன்னை போல் மாறிவிடவில்லை. இருந்தும் இப்போதெல்லாம் இன்று வரை என் அன்பின் மீதான உன் அலட்சியம் உதாசீனம்தான் தாங்கிக் கொள்ள முடியாத ரணமாக இருக்கிறது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன் அன்பு மட்டுமே எதிர்பார்த்த எனக்கு நீ கொடுக்கும் அன்பின் பரிசா சொல். ஒருவருடைய சுயலாபத்திற்காக மட்டும்தான் நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம் என தெரிய வரும்போதுதான் இதயம் மிக மோசமாக காயப்படுகிறது. வாழ்க்கை துணை என்ற சொந்தம் மட்டும் சரியாக அமைந்துவிட்டால் உறவுகளை மட்டுமில்ல உலகத்தை கூட வென்றுவிடலாம். அழுகை மட்டுமே எல்லா துன்பங்களுக்கும் வடிகாலாக அமைந்து விடாது. அது அந்த நேரத்திற்கான ஆறுதல், அவ்வளவே. கண்ணீரை துடைத்து கொண்டு கடமையாற்றி விரைவாய் புறப்படுங்கள். வெற்றி உங்களுக்கு ஆனந்த கண்ணீரை தரும். யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். நிஜமாய் மாறிய கனவு நீ, கனவிலும் இழக்க முடியாத உறவு நீ, நிஜத்திலும் கனவிலும் நான் தேடும் உள்ளம் நீ. வாழ்க்கை உனக்கு வசமாவதும் அதுவே உனக்கு விஷமாவதும் உன் கைகளில்தான் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.